வணக்கம் நண்பர்களே,
எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
உங்களுடைய Fixed Deposit account சேஃபான பேங்க்ல இருக்கா அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத இன்னைக்கு பார்க்க போறோம்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
ஒரு பகுதி சேவிங்ஸை ஒரு பேங்க்கை நம்ம நம்பி கொடுக்குறோம், ஓகேவா? அப்போ பேங்க் வீக்னா நம்ம பணமும் போச்சு.
போச்சா?
ஸோ FDல போடுறதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் பேங்க்ஸை செக் பண்ணணும்,
என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே,
ஓகேவா? ஸோ எல்லா பேங்க்குமே ஒரே மாதிரி இருக்காது, ஒரே மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்காது. சில பேங்குகள் சாலிடாக இருக்கும். ஸோ சில பேங்குகள் சோடா பாட்டில் மாதிரி ஓப்பன் பண்ணால் கேஸ் போயிடும். எப்படி பேங்க் ஸ்ட்ராங்காக இருக்கான்னு செக் பண்ணுறது,
உன்னை பேண்டவராக்குறடா, போடா உள்ள.
அப்படியெல்லாம் ஒதுங்க கூடாது, எல்லா விஷயத்திலையும் ஒன்னா இருக்கணும்.
ஓகேவா? FD சேஃப்னு நினைக்காதீங்க எப்பயுமே. நீங்கள் FDல போடுற பேங்க் சேஃபா அப்படிங்கிறத செக் பண்ணல அப்படின்னா ஃபிக்ஸட் டெபாசிட்ல இருந்து நமக்கு ஃபூல்ஸ் டெபாசிட்டாக வந்து மாறிடும்.
அட பாவிகளா, இந்த 5 லிட்டர் மண்ணெண்ணெய் வாங்குறதுக்கு எங்க ஆத்தா அப்ப எத்தனை இடத்துல கொட்டடிச்சு ஆடி பாடி சம்பாதிச்ச.
ஸோ ஏற்கனவே இன்ஃப்ளேஷனுக்கும் கம்மியாக தான் வந்து வட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ மெயின் டிஷஸ் இப்போ 4 மேஜிக் நம்பர்ஸ், ஓகேவா? CRAR, NPA, CASA, earnings growth. So இவை எல்லாமே வங்கிகள் வருடம் 4 தடவை வந்து மார்ச், ஜூனு, செப்டம்பர், டிசம்பர் வந்து RBI கிட்ட ரிப்போர்ட் பண்ணணும், ஓகேவா? பப்ளிஷ் பண்ணணும். NPA and CRAR மட்டும் வருடம் ஏப்ரல் ஆர் மே மாதம் ரிப்போர்ட் பண்ணணும். Earnings growth, net profit க்ரோத்னு சொல்லலாம். அது வந்து டிசம்பர் டு டிசம்பர் வந்து பேங்க்ஸ் எல்லாமே ஒரு தடவை வருஷத்துக்கு ஒரு வாட்டி ரிப்போர்ட் பண்ணும். ஸோ ஆனால் நம்ம கேள்வி என்ன அப்படின்னா, ரிப்போர்ட்டை வந்து பப்ளிஷ் பண்ணுதா இல்லாட்டி மறைக்குதா?
கால் அமுக்கு, ரெண்டு கையாலே அமுக்குடா.
நமக்குள்ள நடக்கிற இந்த டீலிங் வெளி உலகத்துக்கு தெரியக்கூடாது, அசிங்கமாயிரும்.
தெரிஞ்சா
முதல் number CRAR, capital adequacy ratio. சிம்பிளா சொல்லணும்னா பேங்கோட ஒரு மசில் பவர் மாதிரி தான், ஓகேவா? CRAR number தான் ஒரு பேங்க்குக்கு லாசஸ் ஹேண்டில் பண்ண எவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்கு அப்படிங்கிறத காட்டுறது, ஓகேவா? ஷார்ட்டானா பேங்க் வந்து ஒரு பாக்ஸிங்ல மைக் டைசன் தான் பேங்க் அப்படின்னா எவ்வளோ நேரம் அவர் வந்து அடி குத்து வாங்கிட்டு கீழே விழாம இருக்காரு. ஸோ அதுதான் பேங்க் வந்து ஒரு கிராஷ் ஆகுது இல்லை ஒரு ரிசெஷன் வருது அப்படின்னா கூட எவ்வளோ அதால் ஹேண்டில் பண்ண முடியுது, லாசஸ் ஹேண்டில் பண்ண முடியுது அப்படிங்கிறது தான் வந்து CRAR நம்பருடைய மெயினான ஒரு குவாலிட்டி.
வாசோ.
இதுக்கு மேல ஒரு அடி விழுந்துச்சு சேகர் செத்துருவேன்.
என்னடா பண்ணுவ? யாருடா சேகர்?
வேற யாரு, நான் தான்.
ஓகேவா? அதில் வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ 15%க்கு மேலே CRAR number இருக்கு அப்படின்னா அர்னால்ட் ஸ்வார்ஸ்நேகர் மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்கு அப்படின்னு வந்து நம்ம நினச்சிக்கலாம். ஸோ 12 to 15% உள்ளே இருந்துச்சுன்னா ஒரு சராசரியாக அவன் ஜிம்முக்கு போவான்பா அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். ஓகேவா? 12% கீழே இருந்துன்னா அவன் ஜிம்முக்கே போக மாட்டான், வாக்கிங் கூட போக மாட்டான்பா அப்படிங்கிற மாதிரி. ஓகேவா? ஸோ அதிக CRAR இருந்துச்சுன்னா பேங்க் சேஃபு. கம்மி CRAR இருந்துச்சு அப்படின்னா ஒரு லாஸ் வந்தால் கூட
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். ஸோ 2024 நிதியாண்டு, அதுக்கப்புறம் 2025 சார்ட் கம்பேர் பண்ணி பார்ப்போம். ஒரு 4 பேங்க் மட்டும் பார்ப்போம். CRAR improve ஆகிட்டே இருந்துச்சுன்னா சூப்பர், ட்ராப் ஆயிடுச்சுன்னா உடம்பு முடியாமல் ஜிம் சப்ஸ்கிரிப்ஷன் கேன்சல் பண்ணிட்டா அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். Okay, so next NPA, non performing asset. சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா வந்து பேங்க்கோட ஒரு அரியர் பேப்பர் மாதிரி தான். ஓகேவா? ஸோ லோன் கொடுத்து திருப்பி வாங்க முடியலன்னா அதுதான் NPA. So இது ஜாஸ்தியாக இருந்துச்சு அப்படின்னா பேங்க்குக்கு நிறைய வசூல் ராஜாக்கள் தேவைப்படும். ஸோ 2%க்கு கீழே இருந்ததுன்னா ஃபர்ஸ்ட் ரேங்க் மாதிரி. ஓகேவா? 2% to 4% இருந்துச்சு அப்படின்னா நல்ல வேளை பாஸ் ஆகிட்டோம்பா அப்படின்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி 4%க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா அரியர் வச்சிட்டம்பா அப்படிங்கிற. ஸோ NPA அதிகமாக இருந்துச்சுன்னா ரிஸ்க் ஆப்பு தான், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதிக NPA ஒரு பேங்க்குக்கு இருந்தால் ப்ராஃபிட் வந்து கண்டிப்பாக குறையும், CRARும் குமுறும். ஓகேவா? அப்போ FD account holder கேட்பான், என்னப்பா என் காசெல்லாம் போச்சா, பேங்க் திவால் ஆயிடுமா அப்படின்னு கேட்க வேண்டிய சூழ்நிலை வரும்.
அட்வான்ஸ் என் காரை வச்சுக்கோங்க. என்ன சார் இது, சங்கடமா இருக்கு.
ஸோ இந்த நம்பர்ஸ்லாம் நம்ம செக் பண்ணிட்டோம்னா நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு ஒரு பாதுகாப்பான பேங்க்ல இருக்கு அப்படின்னு நினைச்சு நம்ம நிம்மதியா நம்ம தூங்க போகலாம்.
மரத்து நிழல்ல நீ பாட்டுல ராசா கணக்கா தூங்குன, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்னு.
நீ பாத்துக்கிறியா?
ஸோ கிராஸ் NPA, okay, அதாவது திருப்பி வட்டியை கெட்டாமல் இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ லோன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தான் கிராஸ் டோட்டல் பேட் லோன்ஸ். ஓகேவா? நெட் NPA அப்படின்னா வந்து ஆக்சுவலாக நம்மளுக்கு அடி வாங்குறது எவ்வளோ,
வேணாம்,
ஆக்சுவல் டேமேஜ் எவ்வளோ பேங்க்குக்கு,
வலிக்குது, அழுதுருவேன்.
இதுதான் வந்து நெட் NPA. So இரண்டும் குறைஞ்சது, இந்த நம்பர்ஸ்குள்ள குறைஞ்சிருந்தது அப்படின்னா ஹாப்பியான ஒரு பேங்க் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இரண்டும் உயர்ந்துச்சு அப்படின்னா வந்து பேங்க்குக்கு ICU வார்டு
வீட்டுக்காரர் என்னம்மா பண்றாரு?
விளக்கமாறு பின்றாரு தெரியாவாய.
பின்னட்டும் பின்னட்டும்.
ஓகேவா? இப்போ CASA Ratio, இதுதான் பேங்கோட சீப் மணி மீட்டர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேவா? கஸ்டமரோட சேவிங்ஸ் பிளஸ் கரண்ட் அக்கௌண்ட்ல இருக்கிற டெபாசிட் தான் கேசா. ஓகேவா? பேங்க்குக்கு கம்மியான செலவு வைக்கிற கஸ்டமர்ஸோட டெபாசிட் பணம். ஓகேவா? ஸோ அதில் நம்ம பேங்க்குக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா அதிக ப்ராஃபிட் கிடைக்கும் கண்டிப்பாக. ஸோ இதில் வந்து இந்த நம்பர் வந்து 40%க்கு மேலே இருந்துச்சுன்னா செம ஸ்ட்ராங், ஓகேவா? 30 to 40% இருந்துச்சுன்னா ஓகே ஓகேப்பா அப்படிங்கிற மாதிரி. ஸோ 30%க்கும் கீழே இருந்துச்சு அப்படின்னா வந்து பேங்க்குக்கு தான் ஓவர் செலவு. ஸோ அதனால ஆட்டோமேட்டிக்காக ப்ராஃபிட்டும் குறையும், ஓகேவா? ஸோ அதிக கேஷாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு பேங்க்குக்கு ஸ்டெபிலிட்டி, ஒரு ஸ்டேபிளாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
நம்ம ரெண்டு பேரும் தரையில தானே நடக்கிறோம். ஆனா இவ்வளவு நேரம் படியேறி நடக்கிற மாதிரியே ஒரு பீலிங்.
கம்மி கேஷாக இருக்கு அப்படின்னா வந்து பேங்க் கஸ்டமர்களுக்கு கடன் கொடுக்கணும்னா இன்ட்ரெஸ்ட்டை கொடுத்து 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 ஓட வேண்டியிருக்கும். ஸோ கேஷாக அதிகம்னா பேங்க்குக்கு கம்மியான செலவில் மக்களோட நிதி கிடைக்கும்.
Fun coupon.
So loan கொடுத்தா கூட ஒரு இன்ட்ரெஸ்ட்டை வசூல் பண்ணிடலாம். ஸோ 2024 நிதியாண்டு அண்ட் 2025 சார்ட் பார்ப்போம். ஸோ CASA Ratio மேலே போனால் சூப்பர், ஓகே. கீழே வந்துச்சு அப்படின்னா கஸ்டமர் பேலன்ஸ் போயிருச்சு அப்படின்னு அர்த்தம்,
அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே.
ஓகேவா? So next net profit growth, அதாவது ஏர்னிங்ஸ் க்ரோத் செக்ஷன் நம்ம வரோம். இப்போ ஃபைனல் பாஸ் யாரு அப்படின்னா வந்து ஏர்னிங்ஸ் க்ரோத் தான், ஓகேவா? So profit year to year வந்து க்ரோத் ஆகுதா இல்லாட்டி ஸ்லம்ப் ஆகுதா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது எந்த ஒரு கம்பெனியாக இருந்தாலும் சரி பேங்க்குக்கும் இது வந்து செட் ஆகும். ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் ப்ராஃபிட் ஜாஸ்தியாக இருந்துச்சு அப்படின்னா ஸ்ட்ராங் பேங்க், ஓகேவா? ப்ராஃபிட் குறைய இருந்துச்சு அப்படின்னா FD ஹோல்டருக்கு ஆப்பு தான்.
அதெல்லாம் நீ சொல்லப்படாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லப்படாது.
10%க்கு மேலே இந்த நம்பர் இருந்துச்சு க்ரோத் கொடுத்தாங்க அப்படின்னா மாஸ், ஓகே. மொதல் வருஷம் 10,000 கோடியிலிருந்து நெக்ஸ்ட் வருடம் 11,500 கோடி பண்ணுறாங்கன்னா பேங்க் எம்ப்ளாயிஸ்க்கு bonus time, okay, super.
Super.
Moderate growth அப்படின்னா 5 to 10% தான் மாடரேட், ஓகே. ஸோ எப்படி ஒரு க்ரோத் இருந்துச்சுன்னா ஸ்டெடி, ஓகே, ஸ்டெடி ரிட்டர்ன், ஓகேவா? நல்ல ஆக்டர்ப்பா, அவ்வளோதான். சூப்பர் ஸ்டார்லாம் அவர் சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி, ஓகேவா?
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
அட நல்லா இருக்குல்ல.
இல்ல நல்லா.
ஓகேயான ரிட்டர்ன். லோ டு நெகட்டிவ் அப்படின்னா 5%க்கு கீழே அல்லது மைனஸ் இருந்துச்சுன்னு அப்படின்னா அந்த பேங்க்ல வந்து நீங்க காசை போடாமல் இருக்கிறதே நல்லது, ஓகேவா? ஸோ கன்சிஸ்டண்ட்டாக ப்ராஃபிட் மேலே போச்சுன்னா கன்சிஸ்டண்ட்டாக இருக்கிற ஒரு சேஃபான பேங்க் அப்படின்னு நம்ம அர்த்தம், அது தெரிஞ்சுக்கலாம் கண்டிப்பாக. So profit up down loss ஆகுது, ஏறுது இறங்குது அப்படின்னா நம்ம பிபி ஏறிடும். பேய் கதைகள் கேட்கறதுக்கு நிறைய பேர் ஆசைப்படுவோம், நானும் அதில் இணையம் சேர்த்து தான்.
அங்க ஒண்ணும் பீதியெல்லாம் ஆக மாட்டேன், தெரிஞ்சுக்க.
ஸோ இப்போ பேங்கிங் வேர்ல்டில் வந்து நடந்த உண்மையான பேய் கதைகள்ல என்ன அப்படின்னு வந்து நம்ம கிளியராக இப்போ பார்ப்போம். ஒரு சிலது பார்ப்போம். FDயில் இன்னும் நிறைய வேண்டிய இந்த 4 நம்பரையும் தவிர்த்து நிறைய பார்க்க வேண்டியதும் இருக்கு. இந்த 4 நம்பரையும் ஏமாத்துற கேஸ் இருக்குது. அப்புறம் KYC பிரச்சனைலாம் வரும். FDயில் போய் பணத்தை கேட்கும்போது ஏன் எனக்கு இன்ட்ரெஸ்ட், இன்னொரு வீடியோவில் நான் போடுறேன்.
இப்போ கேசஸ், சில கேசஸ், ரியல் டைம் கேசஸ் வந்து பேய் கதைகள் பார்ப்போம். ஓகேவா? 2015 to 16 வங்கிகள் பேட் லோன்ஸ் கொடுத்து அந்த பேட் லோன்ஸ்லாம் மறைச்சு ஃபேக் ப்ராஃபிட் காமிச்சாங்க. ஓகேவா? ஸோ இது எப்படி அப்படின்னா வந்து ஃபோட்டோஷாப்பில் ஒரு ஃபேஸை வந்து நம்ம மூஞ்சியை வந்து இருக்கிற பரு எல்லாத்தையும் அரிச்சு நல்லா ஒரு சூப்பராக நல்லா ஸ்மூத்தாக இருக்கிற மாதிரி ட்விட்டர்லேயோ இன்ஸ்டாலையோ நம்ம போஸ்ட் பண்ணுவோம். அதே மாதிரி இவங்க என்ன பண்ணாங்க, பேலன்ஸ் ஷீட்டையும் ஸ்மூத் பண்ணுறாங்க.
சிறப்பான ஆள் நீ.
ஓகேவா? அப்புறம் RBI வந்து கண்டுபிடிச்சி ரெண்டு தட்டு தட்டி
உடனேயோட ஒரு தட்டு தட்டி மூடிட்டு ஸ்கூலுக்கு போடா அப்படின்னு நீ விரட்டி இருந்தீங்கன்னா இன்னைக்கு இவன் இந்த மாதிரி வளர்ந்து நின்றுப்பானா?
அப்படிங்கிற மாதிரி வந்து ஆயிடுச்சு. ஸோ அதனால என்னாச்சு அப்படின்னா வந்து RBI வந்து இப்போ ஃபுல் NPA truth publish பண்ணணும் எல்லா பேங்க்குமே, டைவர்ஜென்ஸ் ரிப்போர்ட் கம்பல்சரி அப்படின்னு டைவர்ஜென்ஸ் ரிப்போர்ட் ஒன்று கொண்டு வந்தாங்க. இப்போ எதுவும் யாருமே இந்த மாதிரி அடுத்து ஏமாற்றக்கூடாது, ஏமாற்ற முடியாது அப்படிங்கிறதுக்காக. ஓகேவா? 2018 சில வங்கிகள் பழைய பேட் லோன்ஸை கவர் பண்ணுறதுக்காக புது லோன்ஸ் கொடுத்தாங்க. நல்ல பொட்டன்ஷியல் உள்ள ஆளுகளுக்கு புது லோன்ஸ் கொடுத்தாங்க. அப்புறம் அந்த பேங்க் வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, சாரி RBI வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, இதெல்லாம் பேங்க் இல்லை, இதெல்லாம் வெடிகுண்டு இல்லைடா, இதெல்லாம் வெறுகுண்டு அந்த மாதிரி ஆகி அப்புறம் 2019 பிடிச்சிட்டாங்க. ஸோ ஸ்ட்ரிக்டாக இனிமே ரூல்ஸு, இனிமேல் ஏமாற்றக்கூடாது அப்படிங்கிற மாதிரி, எவர் கிரீனிங்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு, இனிமே பண்ணீங்கன்னா வச்சு செஞ்சிருவேன் அப்படின்றாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் 2020 எஸ் பேங்க் நிறைய டுபாக்கூர்களுக்கு கடன்களை கொடுத்து அதிகமாக கொடுத்து அவங்களுக்கே வந்து பேங்கை ஓட்டுறதுக்கே கேபிட்டல் இல்லாமல் போயிட்டாங்க. ஓகேவா? ரிசல்ட் என்ன ஆச்சு அப்படின்னா வந்து கொலாப்ஸ் ஆகிற நிலைமைக்கு போயிருச்சு, ஆல்மோஸ்ட் போயிருச்சு. அதுக்கப்புறம் வந்து RBI நம்ம தலைவன் என்ட்ரி கொடுக்குறான். ஸோ RBI rescue பண்ணிருச்சு. இதில் லெசன் என்ன அப்படின்னா, ஒரு பேங்க்ல நம்ம எஃப்டியில் போடுறதுக்கு முன்னாடி CRAR NPA ரெண்டையுமே நம்ம பார்க்கணும். ஓகேவா? சும்மா ஒரு நான் CRAR மட்டும் பார்க்குறேன் அப்படின்னு கிடையாது, CRAR நம்பரையும் பார்க்கணும், NPAயும் பார்க்கணும். ஓகேவா? 2018 ICICI bank தப்பான குளறுபடியான NPA report வந்து கொடுத்தாங்க. ஸோ RBI check பண்ணி கரெக்ட் பண்ணுறாம்பி அப்படின்னு சொல்லிருச்சு.
ஐட்டு தர்றா.
இருந்தா எங்கனாலேயே தாங்க முடியல, நீங்க எப்படின்னே தாங்குனீங்க?
ஸோ ஐசிஐசிக்கு ப்ராஃபிட் வந்து குறைஞ்சிருந்தாலும் அவங்க உண்மையை சொன்னனால தப்பிச்சிட்டாங்க. ஓகேவா? ஸோ RBI வந்து எப்படி அப்படின்னா வந்து ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு டீச்சர் மாதிரி. ஓகேவா? மார்க் கட் பண்ணுறேன்டா, கண்டிப்பாக மார்க் கட் பண்ணுறேன், ஆனால் வந்து நெக்ஸ்ட் டைம் இந்த மிஸ்டேக்கை நீ பண்ணாமல் இரு, பண்ணக்கூடாது, திருத்திக்க அப்படின்னு வந்து சொல்கிற மாதிரி தான். அது மாதிரி தான் வந்து RBI.
அப்புறம் யூஎஸ்ஏல வெல்ஸ் ஃபார்கோ பேங்க் நிறைய ஃபேக் கஸ்டமர் அக்கௌண்ட்ஸை வந்து கிரியேட் பண்ணி கேஷா ரேஷியோவை இன்டென்ஷனலாக பூஸ்ட் பண்ணுறதுக்கு ஏற்றுறதுக்கு அவங்க இது பண்ணாங்க. யூஎஸ் கவர்மெண்ட் ரெகுலேட்டரி பாடிஸ், அங்கே இருக்கிற பெரிய பெரிய எல்லா ரெகுலேட்டரி பாடிஸ், அதுக்கப்புறம் ஏஜென்சிஸ், அப்புறம் கோர்ட்டு எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய ஆப் அடிச்சாங்க. என்னன்னா 3.7 பில்லியன் US dollar தொக்கா வந்து ஃபைன் போட்டாங்க. ஸோ ஒரு பேங்க்ல இனிமே எஃப்டியில் போடுறதுக்கு முன்னாடி இந்த 4 நம்பர் கண்டிப்பாக பார்க்கணும். CRAR, NPA, CASA, earnings growth. ஓகேவா? பேங்க்கும் ஸ்ட்ராங்காக இருந்தால் உங்கள் பணமும் சேஃபாக இருக்கும்.
என்னடா?
ஒண்ணு இல்ல, துபாயில இருந்து என்னுடைய பிரதர் மார்க் விக் பேசுறான்.
ஸோ பேங்க் வீக்காக இருந்துச்சு அப்படின்னா வந்து கேபடாம்பி அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். நன்றி நண்பர்களே, இன்னும் டீப்பான யூஸ்ஃபுல்லான கான்செப்ட்ஸ் பார்ப்போம். அது வரை ஸ்ட்ராங்காக வைஸாக பாதுகாப்பான ஒரு இன்வெஸ்டராக இருங்க. See you guys.